கங்கை நீர் கலிக்கும் சென்னி கண்ணுதல் எம்பிரார்க்கு பொங்கு குங்கிலிய தூபம் பொலிவுற போற்றிச் செல்ல அங்கவர் அருளினாலே வறுமை வந்து அடைந்த பின்னும் தங்கள் நாயகர்க்கு தாம் முன் செய் பணி தவாமை உய்த்தார். இந்த பாட்டை சொல்றாரு. கங்கை நீர் கலிக்கும் சென்னி, கலித்தல் அப்படின்னு சொல்லும் பொழுது மிகுதியாக வந்து அந்த நீர் அப்படியே அந்த சடையில் விழுந்து அப்படியே வருவதால் ஏற்படுகிற ஒரு ஓசை, அதான் அந்த இந்த இடத்துக்கு சொல்லக்கூடிய கலித்து என்று சொல்லுது. அதுவே கழித்து என்று சொன்னால் உள மகிழ்ச்சியில் ஏற்படுகிற ஒரு பெருமித உணர்வு. அதனால் தான் கழித்து கலந்ததோர் காதல் கசிவோடு என்று குறிப்பிடப்படுவது. இது கலித்தல் அப்படிங்கும்போது அந்த மிகுதியான ஓசை காரணமாக வருகிற அந்த சத்தம். எனவே கங்கை நீர் கலிக்கும் சென்னி, நீர் மிகுதியாக வருவதனால இப்போ நீங்கள் இயல்பாக நீங்கள் பார்க்கலாம், ஆற்றம் கரையோரங்களில் கரையை தொட்டுக்கொண்டு நீர் செல்லுகிற பொழுது ஒரு ஓசை இருக்கும். நீர் குறைவாக இருந்தால் ஓசை இல்லாத அந்த தண்ணீர் செல்லும். அது மிகுதியாகிற பொழுது பெரும் இரைச்சல் ஒன்று இருக்கும். அதைத்தான் இந்த இடத்துல கலித்தல் என்ற சொல்லால் குறித்திருக்கிறார். எனவே கங்கை நீர் கலிக்கும் சென்னி கண்ணுதல் எம்பிரார்க்கு, நெற்றிக்கண் உடைய நம்முடைய தலைவருக்கு, நெற்றிக்கண்ணுடைய தலைவருக்கு பொங்கு குங்கிலிய தூபம். எனவே பொங்கு குங்கிலிய தூபம், இந்த தூபம் நரும்புகை இடுதல். அது என்ன பொருளால்? குங்குலியத்தால். எவ்வாறு இடுகிறார்? சாலவே விம்ம நிறைந்து இடுபவர். அதைத்தான் இங்கே பொங்கு என்ற ஒரு சொல்லால் குறித்திருக்கிறார். எனவே பொங்கு குங்கிலிய தூபம் பொலிவுற, பொலிவு அப்படின்னா காணுகிற பொழுதே நம் உள்ளத்தை கவரக்கூடிய வண்ணமாக இருப்பது. அந்த செயலை நேர்த்தியாக அழகுற அந்த பணி செய்யக்கூடிய அன்பர். எனவே பொலிவு என்றால் அழகுன்னு ஒரு பொருள், தோற்ற பொலிவு அப்படின்னு சொல்லுவோம். பொழிவு அப்படின்னா மேலேருந்து கீழே இறங்கி வருது. இப்போ மழை பொழிகிறதுன்னு சொல்லுவோம். அந்த சிறப்பு அழகரம் வரும் பொழுது அது பொழிதல். இங்கே பொலிவு, தோற்ற பொலிவு, காணுகிற பொழுதே ஈர்க்கக்கூடிய வண்ணமாக இருப்பது. அதனால் இங்கே சொன்னார், குங்குலியம் என்று சொல்லக்கூடிய அந்த நரும் புகை இடுகிற பணியை அழகாக பொலிவுற போற்றி செல்ல. இந்த இடத்துக்கு தான் நாம் பார்க்குறோம் இந்த போற்றி செல்ல. இங்கே போற்றி என்பது வணக்கம் என்ற பொருளில் சொல்லப்படவில்லை. போற்றி செல்லனா இந்த இடத்துக்கு போற்றி என்பது பாதுகாத்து செல்ல. போற்றி பகருடை படிக்கும்போது போற்றி என்ற சொல் இரு வகையில் பயன்பாட்டுக்கு வரும். ஒன்று வணக்கம் என்கிற பொருளில், இன்னொன்று என்னை பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்வது. அதனால தான் இடத்துக்கேற்ப அந்த சொல் அமையும். அப்போ போற்றி செல்ல என்பதற்கு பாதுகாத்து செல்ல. அப்போ அந்த திருத்தொண்டு குங்குலிய கலய நாயனாரால் பாதுகாக்கப்பட்டது அப்படிங்கிற பொருள் இந்த இடத்துக்கு தருகிறார். எனவே நம்முடைய இதே ஒரு கருத்து தான் நம்முடைய திருநீலகண்டருடைய புராணம் படிக்கும் பொழுது ஓட்டினை கொண்டு வந்து கொடுக்க அவர் அதை போற்றி பா அதை பாதுகாப்பாக வைத்திருந்தார் அப்படின்ற ஒரு குறிப்பு வரும்போது அங்கேயும் போற்றி என்கிற சொல்லுதான் குங்குலி நம்முடைய திருநீலகண்ட நாயனார் புராணத்திலும் அந்த சொல் அங்கே வரும். எனவே போற்றி என்பதுக்கு இருவகை பொருள் இருக்கிறது. வணக்கம் என்கிற பொருள், பாதுகாத்தல் என்கிற பொருள் இருக்கிறது. இங்கே பாதுகாத்தல், போற்றி செல்ல, தூபம் இடுகிற பணியினை பாதுகாத்து செல்ல அப்படி சொல்லும் பொழுது அங்கு அவர் அருளினாலே, இங்கே அங்கவர் சிவபெருமான். ஏன்? அந்த கூற்றுவனை உதைத்த பெருமான். எனவே அங்கவர் அருளினாலே என்னாச்சு? வறுமை வந்து அடைந்த பெண்ணும். எப்பொழுதுமே இந்த தொண்டு செய்கிற பொழுது அந்த தொண்டு மேலும் மேலும் பெருகும். தொண்டு காரணமாக நமக்கு செல்வம் பெருகும். இதுதான் விதி. இது இயல்பாக ஒன்று. நம்ம அறுபத்தி மூவரில் சில நாயன்மார்கள் அடியார்களுக்கு அமுது செய்திருக்கிறாங்க. அமுது செய்தால் செல்வம் பெருகணும் என்பதுதான் விதிக்கப்பட்ட விதி. ஆனாலும் இறைவன் என்ன செய்கிறார்? அந்த அன்பருடைய அன்பை உலகறிய செய்ய வேண்டும் என்றால் அவர் அந்த விதியை சில நேரங்களில் மாற்றம் செய்யணும். அதனால் இங்கே சொன்னார், இவருக்கு வறுமை வந்தது என்பது விதியினால் அல்ல, அருளினால். அதை சொல்ல மா நீங்கள் கவனித்து பார்க்கணும். விதி என்பது இவர் செய்கிற தொண்டுக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னு எந்த பாட்டில் சொல்லப்பட்டு இருக்கிறது? பின்னால் பாடினாங்க இசைப்பா, திரு இசைப்பா என்ற பாட்டில் ஒரு கூறு உன்மேல் வைத்தவர்க்கு அப்படின்னார்.
நம்ம நம் மீது கொண்டிருக்கிற அன்பில், நாம் நம் மீது காட்டுகிற அன்பில் ஒரு கூறு வச்சிங்கனாவே அதுக்கு அவன் திருப்பி தருவது எங்கே என்ன கொடுப்பார் அப்படின்னு கேட்டால் வானுலக வாழ்வு கொடுப்பாருங்கிறார். அப்போ ஒரு கூறு வைப்பவருக்கே அவ்வளவு பெரிய வாய்ப்பு தருகிற இறைவன் தனக்கு கிடைக்கிற செல்வத்தை இறைவனுக்காக வைத்தா எவ்வளோ செல்வத்தை திருப்பி தருவார். அதான் விதி. ஆனால் அந்த விதியை இப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு? மாற்றம் செய்கிறார். ஏன்? தொண்டருடைய அன்பை உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று கருதுகிறார். அதனால் அங்கவர் அருளினாலே. அப்போ வறுமை வந்தது விதியினால் அல்ல, அருளினால் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே நாயன்மார்களை நம்முடைய இறைவன் எந்த இடத்திலும் சோதிப்பதற்காக ஒரு செயலை இறைவன் செய்யலை. உள்ளத்தில் கொண்ட அன்பினை உலகத்துக்கு காட்டுவதற்காகத்தான், நம் போன்றவர்க்கு அறிவுறுத்தற் பொருட்டு தான் அவங்களை அவ்வாறு செய்தாரே ஒழிய அவர்களை பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ல என்பதுதான் நம் இந்த நூல் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எனவே இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்கிற நினைப்பே தவறு, அந்த சொல்லே தவறு, அப்படி கருதக்கூடாது. இறைவன் நம்முடைய அன்பினை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு தருகிறார். அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி வெற்றி பெற போகிறோமா, இல்லை அந்த வாய்ப்பை தவற விட போகிறோமா, அது உங்களுக்கு அமைகிற சூழலை பொறுத்து இருக்கிறது. எனவே இறைவன் கொடுப்பது நமக்கு வாய்ப்பு தருகிறார். நீங்கள் இறைவன் மீது கொண்ட அன்பினை உலகம் அறியச் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு தருகிறார், அவ்வளோதான். அந்த வாய்ப்பை தக்க வைத்து கொண்டவர்கள், பயன்படுத்தி கொண்டவர்கள் அருளாளர்கள் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கிறோம். அதனால் அங்கவர் அருளினாலே வறுமை வந்து அடைந்த பின்னும், எனவே இப்போ அவர்களுக்கு வறுமை என்ற ஒன்று வந்தது. இப்போ குங்குலியம் என்கிற அந்த நறும்புகையிடுகிற பணியில் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். அப்படி செய்யறதுக்கு தேவையான செல்வம் அவரிடத்துல இருந்தது. எனவே அந்த திருத்தொண்டினை தொடர்ந்து செய்து கொண்டிருந்த நிலையில் இறைவன் கருணையினால் அந்த செல்வங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல மறைந்து மறைந்து குறைந்து கொண்டே வருகிறது. எனவே இப்போ என்னாச்சு? வறுமை என்ற ஒன்று வந்தது. நம்ம முன்னையே பார்த்தோம், இளையான்குடி மாறனாருடைய புராணத்தில் அவருடைய வறுமையை விரித்து சொல்லியிருக்க மாட்டார் சேக்கிழார் பெருமான். ஏன் அப்படின்னு கேட்டால், அது சேக்கிழார் பெருமானுடைய உள்ள கிடக்கை. தொண்டருடைய துயரத்தை விரிப்பது சேக்கிழாருடைய பணி அல்ல.
எங்கேயும் விரித்திருக்க மாட்டார். இங்கே இடர்பட்டார்கள், அப்புறம் இந்த இடத்துல அவங்களுக்கு துன்பம் இருந்தது, வறுமை இருந்தது அப்படின்னு தொட்டு காட்டுவாரை ஒழிய அந்த வறுமையோ அந்த துன்பத்தையோ விரித்து சொல்லுகிற நிலை சேக்கிழார் பெருமானுடைய வாக்கில் இல்லை என்பதுதான் இந்த நூலில் எங்கு தொட்டாலும் பார்க்கக்கூடிய ஒன்று. அதை நீங்கள் குறிப்பாக சொல்லியிருப்பார். நீங்கள் எவ்வளவு வேணாலும் அதை நீங்கள் விரித்து கொள்ளலாம். இதுதான் அடிப்படை. அதனால் இந்த பாட்டில் சொன்னார், வறுமை வந்து அடைந்த பின்னும் செய்து தொண்டு செய்துட்டு இருந்தார், செல்வம் குறைந்தது, பொழுது வறுமை வந்து விட்டது. இந்த வறுமை அருளால் வந்தது. இருந்தாலும் தங்கள் நாயகர்க்கு சொல்லார், தங்களுடைய தலைவராகிய இறைவனுக்கு தாம் முன் செய் பணி, அந்த அவர் செய்து வருகிற அந்த பணியானது தவாமை உய்த்தார். எனவே அந்த பணியினை விட்டு விடாமல், எனவே தொடர்ந்து அந்த பணியினை இடைவெளி இல்லாது தொடர்ந்து செய்து வருகிறார் நம்முடைய குங்குலிய கலய நாயனார் என்பதை குறிப்பிடுகிறார். எனவே அந்த பணி எடுத்துக்கொண்டார், வறுமை வந்தது, வறுமை வந்தாலும் இந்த பணியை செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தோடு அந்த பணியில் இடையீடு வந்த பொழுதும் அந்த இடையீடுகளை ஒரு பொருட்டாக எண்ணாமல் தொடர்ந்து அந்த பணியினை செய்கிறார் அப்படிங்கிறதான் இங்கே சேக்கிழார் பெருமான் குறித்திருக்கிறார்.